ஆறு பேர் பேசி முடிச்சிட்டாங்க. தீர்ப்பு நாளைக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது. அப் ஒரு மணி நேரம் உட்காந்து நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் பாட்டு சொல்லாமல் போயிடுவியா அப்படின்ட்டு இருக்காங்க. பொதுவாக சமூக வலைதளங்கள் வந்து மாணவர்களுக்கு அறிவு வளர்ச்சிக்கு உதவுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா நாங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டால் எல்லா பசங்களுமே அதை பார்த்து படிச்சுக்கிறது, எழுதுறது முடியுது, ஷேர் பண்ணிக்கிறான். நீங்கள் யூடியூப்பில் வந்து நல்ல நல்ல எஜுகேஷனல் கண்டென்ட் நிறையா கிடைக்குது, பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. மகரிஷினுடைய வார்த்தைகளை நம்ம கேட்க முடியல, ஆனால் என்ன செய்ய நம்மளால் யூடியூப்பில் கேட்க முடியுது. இப்போ கூட ஜெயின் டிப்ளமா யூனிவர்சிட்டி டிப்ளமாவிற்கான தேர்வுகள்லாம் நடந்துச்சு. நான் Wisdom Online அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு வர்றேன். முப்பத்தாயிரம் பேர் இருக்காங்க. அதில் ஒரு இருபத்தி ரெண்டு வீடியோக்கள் போட்டேன் இந்த ஜெயின் யூனிவர்சிட்டி சம்மந்தமாகவே. நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்ட்டு எனக்கெல்லாம் ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நான் ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் வந்து ஆப்பிள் ஐஃபோன் உங்களுக்கு தெரியும். அந்த ஆப்பிள் ஐஃபோனை கண்டுபிடித்தவர், அதனுடைய நிறுவனர் யார் அப்படின்னா ஸ்டீவ் ஜாப்ஸ். அவருக்கு வந்து நாலு பிள்ளைங்க. ஒரு பிள்ளை பேர் லிசா, ரீடு, இர்வின், ஈவ், நாலு பிள்ளைங்க. ஐம்பத்தாறு வயசில் அவர் வந்து கேன்சரில் செத்து போயிட்டார். அவர் இந்தியாவின் மேலே ரொம்ப பற்று கொண்டவர். இந்திய ஞானிகளை பற்றியெல்லாம் நிறைய படிப்பார். அவருடைய ஃபியூனரல் சர்வீஸில் இறந்து போன போது வரக்கூடியவர்களுக்கெல்லாம் ஆட்டோபயோகிராபி யோகி, யோகியின் சுயசரிதை என்ற பரமஹம்ச யோகானந்தர் புத்தகத்தை பரிசாக கொடுக்க வேண்டும்னு உயில் எழுதி வைத்துட்டு செத்தார். அவருடைய இறப்புக்கு வந்தவர்களுக்கெல்லாம் அந்த புத்தகம் கொடுக்கப்பட்டது. அந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தன்னுடைய நாலு குழந்தைகளுக்கும் பதினாலு வயது வரையில் அவர் செல்போன் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கவே இல்லை. யாருங்க? ஆப்பிள் ஐபோன் தயாரிக்கக்கூடியவர் தன் குழந்தைகள் பதினாலு வயது வரையிலும் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கவில்லை. பிறகு பயன்படுத்தும் போது ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தார், இவ்வளவு நேரம் தான் பயன்படுத்தணும். அவரிடம் கேட்டபோது சொன்னார், ஏனென்றால் அது அடிக்ஷன் ஆக்கும், அது அடிமைப்படுத்தும், மூளையினுடைய செயல்திறன் குறையும். அந்த குழந்தைகள் மனிதர்களுடைய முகமுட்டு முகம் பேசி பழகி வளர வேண்டும், அதுதான் ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி என்று சொன்னவர் ஸ்டீவ் ஜாப்ஸ். அது மட்டும் இல்லைங்க, பில்கேட்ஸு மைக்ரோசாஃப்ட் என்ற கம்ப்யூட்டர் நிறுவனத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஜெயண்ட் அவர். அவர் தன்னுடைய பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் பதினான்கு வயது வரையிலும் என்ன செய்யலை அப்படின்னா செல்போனையோ கம்ப்யூட்டரையோ கேமையோ அதிகம் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கவில்லை. பிறகு என்ன செஞ்சார் அப்படின்னா, ஒரு நாளைக்கு முக்கால் மணி நேரம் மட்டும்தான் நீ கேம் விளையாடலாம் அப்படின்னார். அவர்கிட்ட கேட்டபோது சொன்னார், கம்ப்யூட்டர் மைக்ரோசாஃப்டுடைய ஓனருடைய பொண்ணுங்கிறதுனால இருபத்தி நாலு மணி நேரம் கேம் விளையாடுவதற்கு அனுமதிக்க முடியாது, ஒன்லி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். நினச்சி பாருங்க, ஸ்டீவ் ஜாப்ஸ், பில்கேட்ஸ் அவர்களுக்கு தெரிகிறது தன் குழந்தைகள் எப்படி வளர்க்கப்பட வேண்டும் என்று. இந்த உலகத்திற்கெல்லாம் இவற்றை அனுப்பிவிட்டு அவர்கள் தங்கள் குழந்தைகளை எவ்வளவு நேர்மையாக சரியாக வளர்க்குறாங்க அப்படின்னு நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ரீல்ஸ்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம பார்க்குறோம், டக்குன்னு பார்ப்போம், அடுத்து திருப்பிட்டே போயிட்டுருப்போம். இப்படி போகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்முடைய மூளை வந்து அதனுடைய கான்சன்ட்ரேஷனை இழந்துடுது அப்படிங்கிறாங்க. மூளையினுடைய பவர் இழந்துடுது. அந்த ஒரு ரீல்ஸில் வரக்கூடியதெல்லாம் பார்த்தா பார்க்குற மாதிரியா இருக்குது, ஒரு தரமான ஒன்றாக இருக்கிறதா? நம்ம பார்க்குற போதே பெற்றோருக்கு மனசு பதபதைக்குது, ஐயோ இது நம்ம புள்ள பார்த்துருமோ நம்ம பொண்ணு பார்த்துருமோ என்று பயந்து பயந்து பார்க்குறோமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் மகரிஷி அவர்கள் படம் பார்த்தாங்க. அந்த படம் பார்த்துட்டு அவர்கள் பட்ட வேதனையினை ஒரு கவிதையில் சொல்லியிருக்காங்க பாருங்க. யான் ஒரு நாள் சென்று சினிமா பார்த்தேன், என் சொல்வேன் ஆபாசம் கண்ட காட்சி. தேன் அணைய பேசி கதாநாயகன் ஒரு சிறுவயது வாலிபமாம் பெண் கைப்பற்றி ஊன் உடல்கள் ஒன்றோடொன்றைச் செய்தான். ஒழுக்கத்தை கொள்வது போய் யான் கண்முன் பலர் கண்முன்னே. மணமதன் விலைகண்ட நடிகை அப்பெண் மனமொத்து குறையுடையில் நடித்தால் அந்தோ. எண்ணங்கள் பலமோத என் உள்ளம் இயம்பொனா வேதனையில் துடிதுடிக்க, என் உள்ளம் இயம்பொனா வேதனையில் துடிதுடிக்க கண்ணீரும் சிந்திற்று. எப்பங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்த படம் எப்படி இருக்கும்னு தெரியும். அதை பார்த்து கண் சிந்தி கண்ணீர் சிந்தினார் என்றால் இன்றைக்கு ரீல்ஸ் பார்ப்பதற்கு மகரிஷி இருந்தால் என்ன ஆகி இருக்கும் பாருங்க. எவ்வளவு கொடுமையாக இருக்கிறது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கவர்ச்சியாக நடிப்பதற்கு நடிகையில் ஒரு சிலர் இருந்தார்கள். பிறகு என்ன ஆயிட்டு அப்படின்னா கதாநாயகிகளே அந்த வேலையை பார்த்தாங்க. இன்னைக்கு ரீல்ஸ் வந்த பிறகு பல குடும்ப பெண்கள் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இது இல்லைன்னு சொல்ல முடியுமா? காசு வருகிறது என்பதற்காக எத்தனை கணவன்கள் தன் மனைவியை ஆட விட்டு கொண்டிருக்கின்றான். இதை சமூக வலைதளத்தை பார்க்கிறவன் அதை பார்க்காம போவான்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு பக்கத்தில் நீங்கள் வேப்பிலை சட்னியும் பக்கத்தில் குலோப் ஜாமுனையும் வைத்து விட்டு நீ வேப்பிலை சட்னியை மட்டும் தின்னு குலோப் ஜாமுனை விட்டுருவானா விட்டுருவானா? ஈர்க்கும். அதனால தான் சொல்கிறோம், இந்த சமூக வலைதளங்கள் வந்து அறிவை தருகிறது என்பதெல்லாம் பொய்யுங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? யூடியூப்பை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன்னு சொல்லவே முடியாது. பாட்காஸ்ட்டை கேட்டு ஒரு உரையை கேட்டு நான் முழுமையாக புரிந்து கொண்டேன் என்று சொல்ல முடியாது. It's a failure.
நீங்கள் வந்து மகரிஷி உரையை கேட்டு பாருங்க, ஆனால் மகரிஷி உரையை புத்தகத்தில் படித்து பாருங்க, அப்போ புரியும். கேட்கிற போது சிந்தனை சிதறும். உரை கேட்கிற போது எங்கெங்கேயோ போகும் மனசு. நீங்கள் ஸ்மார்ட் போர்டுன்னு சொல்லிக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு கற்பிக்கிறதை எல்லாம் வந்து அமெரிக்காவில் அப்பயே விட்டுட்டாங்க. ஏனென்றால் பார்த்தல் பார்த்தலின் மூலமும் கேட்டலின் மூலமும் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் படித்துதான் ஆக வேண்டும். மகரிஷி எத்தனை புத்தகம் எழுதியிருக்காங்க. பேராசிரியர் பெருமக்களாக நாம் ரீல்ஸ் பார்ப்பதை விட என்றைக்காவது புத்தகத்தை அடிக்கடி படித்திருக்கிறோமா? மாணவர் விடுங்க, நாம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம கடைசியாக படித்த புத்தகம் எது? நீங்கள் இந்த ஷார்ட்ஸும் ரீல்ஸும் பார்க்கறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்முடைய மனசு குறுகிய நேரத்திற்கு மட்டும் பழக்கப்பட்டு விடுகிறது. முப்பது செகண்டு, அறுபது செகண்டு, இவ்வளவுதான். அதுக்கு மேலே எந்த வேலை கொடுத்தாலும் அது செய்யாதுங்க. புத்தகம் ப ஐயோ புத்தகம் படிக்கணுமா, இது எப்படி படிக்கிறது? ஏங்க இதெல்லாம் இதை விட இதை விட பெரிய பெரிய புத்தகங்கள்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். படிப்பதன் மூலம்தான் அறிவு வரும், படிப்பதன் மூலம்தான் வாழ்க்கை சிறக்கும், படிப்பதன் மூலம்தான் ஒரு நல்ல பார்த்தீங்கன்னா இப்போ அறிவு வளர்வதற்கு சமூக ஊடகங்கள்னு கேட்குறோம். தமிழில் பத்து பாட்டுகளும் எட்டு தொகைகளும் இத்தனை எழுதியவர்கள் எந்த சமூக ஊடகத்தை வைத்தார்கள்? உலகத்திற்கே இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் மக வேத ஒரு மிகச்சிறந்த மகானாக விளங்கக்கூடிய வேதாத்திரி மகரிஷி எந்த சமூக ஊடகத்தை பயன்படுத்தினார்? நாம் இன்றைக்கு சமூக ஊடகத்தை பயன்படுத்தி கற்றுக்கொள்ளக்கூடிய கல்விகள் எல்லாம் ஒரு காலத்தில் ஏற்படுத்திய ஐன்ஸ்டீன் மற்ற மிகப்பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் கண்டுபிடித்தது தானே. அதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்களிடம் சொல்லலாம் என்று இருக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு ஆராய்ச்சி முடிவு, அட்டென்ஷன் ஸ்பேன் என்று சொல்லுவாங்க. கவன ஒரு கவனம் எவ்வளவு நேரம் ஒருவருக்கு இருக்கிறது, அதுதான் அட்டென்ஷன் ஸ்பேன் என்று சொல்லுவார்கள். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் அந்த அட்டென்ஷன் ஸ்பேன் எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னா, இரண்டாயிரத்தி நாலில் அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து நூற்றி ஐம்பது செகண்ட். எவ்வளவு? நூற்றி ஐம்பது செகண்ட். இரண்டாயிரத்தி பன்னெண்டில் சாதாரண ஒருவருடைய அட்டென்ஷன் ஸ்பேன் என்பது வெறும் எழுபத்தி ஐந்து செகண்ட் மட்டும்தான் ஒரு கவனத்தை ஒருங்கிணைக்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அட்டென்ஷன் ஸ்பேனுடைய அளவு என்பது நாற்பத்தைந்தாக குறைந்து விட்டது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? மூளையினுடைய திறன் குறைகிறது, வளர்ச்சி குறைகிறது, கவனம் குறைகிறது. இந்த நிலை மாறி இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால் இன்னும் ஒரு பத்தாண்டுகளில் கவனம் எங்கே போகும், எதிர்கால சமுதாயம் என்ன ஆகும் என்று சிந்திக்கிற போது எனக்கு சொல் சொல்லக்கூடிய ஒரே ஒரு தீர்ப்பு தான், சமூக ஊடகங்கள் மாணவர்களுக்கு அறிவை தருகிறது, அதற்கு உதவுகிறது, அதைவிட பாதிப்பை நல்குகிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.